அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அதாவது ரசாயனமில்லா இயற்கை விவசாயம் செய்வதற்கு நம்ம மண்ணை வளமாக்குவது எப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா மானாவாரி பயிராக தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் இயற்கை முறையில் விவசாயம் தான் பார்த்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படின்னா, நாட்டு மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, நாட்டு மாட்டு சாணம், கோமியம், பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் இதெல்லாம் பயன்படுத்தி தாங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா, ரசாயன உரங்கள்லாம் பயன்படுத்துகிறோம், பூச்சிக்கொல்லிகள்லாம் பயன்படுத்துகிறோம். இது மாதிரி பயன்படுத்துறதுனால நம்ம மண் பார்த்திங்கன்னா மலடாகிடுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மண்ணில் இது வந்து அப்படியே தங்கிறதுனால நம்ம மண் வந்து மலடாகிறது. மறுபடியும் மறுபடியும் ஏதாவது நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம உரமோ பூச்சிக்கொல்லியோ ரசாயன உரங்களோ மறுபடியும் அந்த உரங்களை நம்ம பயன்படுத்த வேண்டி இருக்குது. அதனால் நம்ம மண்ணை எப்படி வளமாக்குறதுங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி ரசாயன உரங்கள்லாம் பயன்படுத்தியிருப்போம், பூச்சிக்கொல்லிகள்லாம் பயன்படுத்தியிருப்போம் இல்லையா? அதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக நம்மளால் முடியுங்க. மண்ணை கண்டிப்பாக நம்மளால் நம்ம மண்ணை வளமாக்க முடியும். அது நம்ம கையில் தாங்க இருக்குது. இப்போது பூச்சிக்கொல்லிகள் இதெல்லாம் பயன்படுத்தி அதில் வந்து நிறைய மண் வந்து சேதம் அடைஞ்சிருக்கும் இல்லையா? அதெல்லாம் புதுப்பிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பலதானிய விதைப்பு முறையை கையில் எடுக்கணுங்க. அதாவது பூச்சிக்கொல்லியோட தாக்கத்திலிருந்து நம்ம மண்ணை பாதுகாத்து மண்ணை வளப்படுத்தணும் அப்படின்னா பலதானிய விதைப்பு முறையை தான் நம்ம கையில் எடுக்கணும். இயற்கை விவசாயத்துக்கு மாற விரும்புகிற ஒவ்வொரு விவசாயிகளுமே இந்த பலதானிய விதைப்பை கையில் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலேயும் இயற்கை முறையில் விவசாயம் பண்ண முடியுங்க. அதில் பார்த்தீங்கன்னா தானிய வகை இருக்கு இல்லையா, அதாவது தானிய வகை பயிர்களான சோளம் 1 கிலோ எடுத்துக்கணுங்க, கம்பு 1/2 கிலோ எடுத்துக்கணும், திணை சாமை 1/4 கிலோ எடுத்துக்கணும். பயிறு வகைகளை பார்த்தீங்கன்னா உளுந்து, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, கொண்டைக்கடலை தலா 1 கிலோ எடுத்துக்கணுங்க. எண்ணெய் வித்துக்களில் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை, சூரியகாந்தி, ஆமணக்கு தலா 2 கிலோ எடுத்துக்கணுங்க. எள்ளு வந்து 1/2 கிலோ எடுத்துக்கலாம். பசுந்தாள் பயிர்களான தக்கை பூண்டு, சணப்பை தலா 2 கிலோ எடுத்துக்கணுங்க. நரிப்பயிர் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ எடுத்துக்கலாம். கொள்ளு வந்து 1 கிலோ எடுத்துக்கலாம். நறுமண பயிர்களான கடுகு 1/2 கிலோ, வெந்தயம் சீரகம் 1/4 கிலோ, கொத்தமல்லி 1 கிலோ, இது எல்லாம் எடுத்துக்கணுங்க.
இப்போ நான் சொன்ன விதைகள்லாம் பார்த்திங்கன்னா இதுதான் குறிப்பிட்ட அளவில் பயன்படுத்தணுங்கிறதெல்லாம் கட்டாயம் இல்லைங்க, சரிங்களா? அவங்கவுங்க பகுதிகளில் என்னென்ன விதைகள்லாம் கிடைக்குதோ அதை 4 விதமாக எடுத்துக்கலாங்க. பலதானிய விதைகள் நம்ம விதைக்கிறோம் இல்லையா, அதாவது முதல்ல விதைச்சிட்டு 45 நாள்ல இருந்து 50 நாட்களில் பூ பூக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த தருணத்தில் பார்த்திங்கன்னா நம்ம விதைச்சிருப்போம் இல்லையா, அந்த தருணத்தில் பார்த்திங்கன்னா நம்ம விதைச்சதெல்லாம் பூ பூக்க ஆரம்பிச்சிரும் இல்லையா. அப்போது மண் வளத்தை மீட்டெடுக்க கண்டிப்பாக நம்மளால் முடியும். இது மூலியமாக மண்ணோட நுண்ணுயிரிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்க முடியும். ஊட்டச்சத்து சமசீராக இருக்க உதவவும் முடியும். நம்ம பலதானிய விதைப்பு பயன்படுத்தும் பொழுது 45 நாள் முதல்ல இருந்து 50 நாளில் பூ பூக்க ஆரம்பிக்கும் இல்லையா. அந்த தருணத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா மடக்கி உழுதுடணுங்க. இது மாதிரி ஒரு 3 முறை பலதானிய விதைப்பு நம்ம பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய மண் வளத்தை மீட்டெடுக்க கண்டிப்பாக நம்மளால் முடியும். இது மூலியமா மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளோட எண்ணிக்கையும் அதிகரிக்குங்க. ஊட்டச்சத்து சமசீராக இருக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்கும். அதனால் விவசாயிகள் அனைவரும் பலதானிய விதைப்பை பயன்படுத்தி கலார் நிலத்தை கூட பொன் விளையும் பூமியாக மாற்ற முடியுங்க. கண்டிப்பாக நம்மளால் முடியும். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் ரசாயனம் பயன்படுத்தி விவசாயம் பண்ணிட்டு வந்திருப்பீங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த மாதிரி பலதானிய விதைப்பை பயன்படுத்தி நம்மளுடைய மண்ணை வளமாக்கி நம்ம இயற்கை முறையில் விவசாயம் செய்து நம்ம மண்ணையும் காப்போம். நன்றி, வணக்கம்.